அது யார் கல்யாணம் பண்ணியிருக்கா தெரியுமா? saattai duraimurugan. அவருக்கு வந்து குறைந்தபட்சம் கோயம் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ்லேருந்து வர வாடகையிலே மாதம் ஐம்பது லட்ச ரூபா வருது. என்னமோ சொல்கிறாரு யூடியூப் சேனலில் எனக்கு காசே இல்லை, நான் ஆயிரம் ரூபாய்க்கு கஷ்டப்படுறேன்.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
நான் வந்து என் வீட்டில் என்னைய வந்துட்டு ஒன்றுமே இல்லையேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் சும்மா.
இவன் பழத்தோட கொட்டையும் செத்து முழுங்குற எமகாதக பையன்.
இவங்க எந்த அளவுக்கு கிரிமினாலிட்டி அப்படின்னா, saattai duraimurugan திருமணம் செஞ்சப்ப அவங்க முத்துக்குமாரோட மனைவி பிரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க.
திருமணம் செய்யும் போதே.
ஆமாம், திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி, அதாவது அவர் இறந்த இறந்ததுக்கு அப்புறம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அது அதுக்கப்புறம் தான் தெரியுது. இவங்க திருமணம் செய்கிறப்ப நான் தான் திருமணம் செய்ய போகிறேனே, ஆக்சுவலாக ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க சார். அந்த பொண்ணுங்க முத்து சீமானும் சண்டை போடுறாரு, சாட்டை துரைமுருகனும் சண்டை போடுறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபோன் அடித்து அந்த புள்ளைய உயிர் எடுக்கிறாங்க.
ஏய், அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிக்கிற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறான்.
தமிழக பாஜக ஓபிசி அணி மாநில பொதுச் செயலாளர் trichy surya சிவா தனது மனைவி குறித்து சமூக வலைதளங்களில் மிகவும் தரக்குறைவாக பேசுவதாக நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் saattai duraimurugan திருச்சி மாநகர் காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
பாஜகவை சேர்ந்த trichy surya சிவா என்பவர் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் என்னை பற்றியும் என்னுடைய குடும்பத்தை பற்றியும் நாம் தமிழர் தலைமை அவர்கள் சீமான் அவர்களை பற்றியும் அவதூறாக பேசுகிறார் என்பது குறித்து ஒரு புகாரை வந்து திருச்சி மாவட்ட ஆணையர்கிட்ட கொடுத்துருக்குறோம். சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளிச்சிருக்காங்க. பேட்டி பாஜோ பேட்டி பாத்தோ என்று பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பொது வாழ்க்கைக்கு வரக்கூடிய நபர்களுடைய குடும்பத்தாரையும் அவருடைய குடும்ப வாழ்க்கையும் பற்றி பேசி பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையான அரசியல் என்பதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் புரிந்து கொள்ளணும்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஏய் செந்தில்குமார், இங்க பாரு, இங்க பாரு.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியில சுட்டு உங்க அக்கா நக்கு, உங்க அக்கா மஞ்சள் தெரிய வைக்க நான் வந்து போறேன். உங்க அக்கா
ஓகே, மகிழ்ச்சிப்பா, மகிழ்ச்சிப்பா.
உங்க அம்மா மகிழ்ச்சியா? ஏடா ஐட்டத்துக்கு பிறந்த தேவனே, உங்க ஆத்தால விட்டு ஓடுறேன், புண்டமான உங்க அம்மால போட்டு.
அதை வந்து ஆன்டிபயோட்டிக்கே நம்ம இது பண்ணி வைக்கணும். எதுவும் நோய் தொற்றுகள் ஏற்படாம
நம்மெல்லாம் இதுக்கு யூஸ் பண்ணா அவன் வேற எதுக்கு யூஸ் பண்ணுவான்.
அவர் ஒரு மஞ்சப்பொடி ஆய்வாளர், ஒரு மஞ்சப்பொடி திறனாய்வாளர், அவர் மஞ்சப்பொடி ஆதரவாளர்.
நான் அப்புறம் விசாரிச்சேன், அவங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள மளிகை கடையில மஞ்சப்பொடியை வாங்கிட்டு வந்து இறக்கவே விட மாட்டேங்கிறான் அவன்.
அப்படியா?
ஒரு ரெண்டு மூட்டை வந்துச்சுன்னா உடனே அனுப்பு, வீட்டுக்கு அனுப்பு மஞ்சள் பொடியங்கிறாப்புல.
கடந்த ஐந்து நாட்களாக என்னுடைய குடும்பம் குறித்து, என்னுடைய மனைவி குறித்து மிக தரக்குறைவான வார்த்தைகளில் இந்த திருச்சி சூரிய சிவாவுடைய பாரா தி திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா என்பவர் வந்து மிக கீழ்த்தரமான கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கார்.
சோழி பார்த்திருந்தா ஏதோ முண்டாட்டி கூட இருந்திருப்பாள, சோழி பார்க்கலையே.
செத்து தொலைங்கடா, கர்மம் பிடிச்சவங்களா எம்பிட்டு காலத்துக்கு.
சோழி பார்த்திருந்தா ஏதோ முண்டாட்டி கூட இருந்திருப்பாள, சோழி பார்க்கலையே.
ட்ரைப்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்லையும், அரண்செய் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும், பை தமிழ் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் பதிவு பண்ணி அவருடைய எக்ஸ் பக்கத்தில் எடுத்து போட்டிருக்காரு. அதை கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இது திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் இரண்டும் சேர்ந்து சமூக வலைதளங்களில் நான் வந்து திமுகவுடைய ஊழல்களை எதிர்த்து பேசுகிறேன், திமுக செய்கிற அநீதிகளை எதிர்த்து பேசுகிறேன், பாரதிய ஜனதா கட்சியுடைய நடக்கக்கூடிய தவறுகளை எதிர்த்து பேசுகிறேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக என்னை வந்து உளவியலாக என்னை வந்து களங்கப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், என் குடும்பத்தை வந்து இழிவுபடுத்தணும், பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இதை செய்கிறாங்க.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
இதனால் நான் ஒன்றும் கலங்கப்பட்டு போயிட மாட்டேன். இது அவங்க தான் கலங்கப்பட்டு போயிடுவாங்க, அவங்க தான் அசிங்கப்படுறாங்க. ஒரு எதிர்த்து நேரடியாக தர்க்க ரீதியாக கொள்கை ரீதியாக சண்டை போட முடியாதவன், எங்கள் அண்ணன் seeman சொல்லுவாங்க, பாதத்தில் தோற்பவன் வந்து அவதூறை கையில் எடுப்பான்னு.
ஓ, அவனே ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கான், அவனுக்கு ஒரு பகிட்டி மூஞ்சி இஞ்சி பயிற்சி.
இப்போ வந்து அவதூறை கையில் எடுத்து திருச்சி சிவா அப்படிங்கிற திருச்சி சூர்யா சிவா அப்படிங்கிற ஒரு நபரை வைத்து திமுக பாஜக இரண்டும் சேர்ந்து என்னை வீழ்த்த பார்க்குது.
இதெல்லாம் உங்களுக்கு சிரிப்பா இல்லையா?
இவர் தான் சொன்னாரு சிரிக்கிறோம்னு. சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
சட்ட ரீதியாக நான் இதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். நான் புகார் அளிச்சிருக்கிறேன். என் புகாருக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஒருவேளை என்னுடைய புகாருக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் உண்மையிலேயே உளவியலாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறேன். இதை வந்து வழக்கா மாற்றி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடும். அதுக்கப்புறம் வந்து saattai duraimurugan வந்து போய் அடிச்சிட்டாரு, மிதிச்சிட்டாரு, அவங்க ஆட்களை கூட்டு போய் அவங்க ஆட்கள் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப தப்பா போயிடும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஏய் புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க.